இதாவது இந்த படத்துல எங்களை மாதிரி யூடியூப் ரிவியூவர்ஸ் சாட்டையால் அடிக்கிறீங்களா சப்போர்ட் பண்றீங்களா அது ரெண்டுமே இருக்கு அதாவது வந்துட்டு ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக தான் ஆனந்த் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ரிவியூவர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த படத்தில் இருக்கு அதே மாதிரி ஆஸ் ஏ ஒரு ப்ரொடியூசர் டிரெக்டர்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இதில் இருக்கு ரெண்டுமே இருக்கு இதில் கண்டிப்பாக ஒரு ஒரு பட்சமாக இந்த படம் இருக்கவே இருக்காரு டேரக்டர் சார்

एक्चुअली ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாத இத இது வந்து ஸ்கிரீன் ப்ளேக்குள்ள ஒரு சீக்வன்ஸ் இது एक्चुअली இது வெறும் காமெடிக்காக மட்டும் எடுக்கல இது ஸ்கிரீன் ப்ளேவாவே இது தேவைப்படுது சோ நாங்களே கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி தான் சார் கிட்ட கேட்டோம் பட் அவர் ரொம்ப ஸ்போர்ட்டிவா இது பண்ணா பண்ணி தான் அவன் நல்லா இருக்கு இது அப்படி சொல்லி பண்ணாரு நீங்க தியேட்டர்ல பாருங்க பாத்தீங்கனா உங்களுக்கு இதுக்காக பண்ணுன்றது தெரிவிட்டு அவங்க கண்டிப்பா சார் கंग्रेचुலேஷன்ஸ் உங்க படங்கள்ல நிறைய காணா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்கெல்லாம் நீங்க ஹீரோவாக ஆயிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்க காணா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் இல்லை தம்பி இவ டைரக்டரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனால் சொந்த ஒரு திருநெல்வேலி தான் பைல்வான் ரகநாதன் நடிக்க வச்சிருக்கேன் படத்தில் அவங்க ஊருக்கு ஆக அப்படின்னு சொல்லி ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இதுக்கு முன்னாடி நான் பண்ண கானா படம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவன் வந்துட்டு வியாசார்பாடி ஸோ இவங்க எல்லாருமே இன்புட்ஸ் கொடுக்கறதா என்னோட இன்புட்ஸும் கிடையாது ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டு பண்றது அதுதான் ஆமா அந்த டைரக்டர் வந்துட்டு வியாசார்பாடி ஸோ இவர் ராயபுரம் இன்னும் நான் வந்துட்டு இது மின்ட்டு தாண்டவே இல்லை சந்தன சார் சந்தன சார் ஒரு நிமிஷம் முனி சார் எப்போதுமே எல்லாருமே நிறைய வசூல் வரணும் திருப்பதியிலவே வந்து நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிம்பாங்க இந்த படத்துல நீங்க திருப்பதி கோவிந்தா கிண்டல் பண்ணிருக்கீங்கன்னு சேலத்துல வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் கொடுத்துக்காங்க அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலேயே கடவுளை கிண்டல் பண்ணிக்கிறதா அவங்களுக்கு என்ன பதில் அதான் இல்ல அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பாக்குறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரியில்லை அது மாத்தணும் இது பண்ணும்ட்டு பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க அவங்க சொல்றது மட்டும் தான் தமிழ் சினிமாவில பண்ண முடியும் ஒரு கோர்ட் சொல்றதா நம்ம செய்ய முடியும் போறவங்க வரவங்க சொல்றதெல்லாம் கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமா சென்சாரில் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லிதான் அதையும் நாங்கள் நாங்க ஸோ அதனால கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒண்ணு சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதை தவிர போறவங்க வரவங்கலாம் எல்லாம் சொல்றாங்க நம்ம என்ன பண்ண முடியும் அது அவங்களுடைய கருத்து ஆமா அதுல நீங்க இப்ப பாத்தீங்க அந்த பாட்டுல அந்த பாட்டுல வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவுல என்னுடைய கேரக்டர் பத்தி வரும் ஆனா இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்ப நம்ம பெருமாளை பத்தியோ இல்ல குவிந்தாவை பத்தியோ நம்ம கிண்டலா பண்ணிதான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் போய் இந்த ரிலீஸ் பண்ணி கூட நாங்க போறோம் நாங்க வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் நானும் ஆனந்தம் கீழ இருந்து மேல நடந்தே போவோம் இந்த தடவையும் போறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ணி நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபர்ஸ்ட் வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையா இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவேன் இன்னைக்கு டிஷர்ட் கரு போட்டுக்கிறவங்க கேக்குறீங்களா சோ அதனால நான் வந்து கடவுளுக்கு இன்டர் பண்ணியும் கடவுள் இது பண்ணலாம் இது பண்ணவே மாட்டாது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சது அதுவும் சரியான முறையில் இருக்கு சந்தானம் சார் சந்தானம் சார் சார் சந்தானம் நீங்க தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கலாம் இதுக்கான ஆக்சுவலாக வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு ஒன்லேருந்து ஆரம்பித்த சீக்வல் இது தில்லுக்கு துட்டு ஒன் தில்லுக்கு துட்டு டூ அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் ஸோ இப்படி எல்லாமே அதில் வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸியாக ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேருக்கு அப்புறம் வைக்கலாங்க சந்தானம் சார் இங்க உங்கள உங்களுக்கு ஒரு வாரமா வந்து எல்லையில வந்து பதற்றம் இருக்கு எதிர்பாராக்காத பல நிகழ்வுகள் நடந்திருக்கு இந்த நிகழ்வுகளால சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு புஷ் டேட் ஆல்சோ பலர் வந்து ரிலீஸ் பண்ணலான்றதை வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்டன்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றுதல் பிளான் பண்ணிருந்தீங்களா என்ன ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால ப்ரொடியூசர் டிஸ்கஸ் பண்ணோம் ஆரியாவும் பேசிட்டு இருந்தாங்க ஆனா அதுக்கப்புறம் ஒரு அருளால சுமூகமா அவர் சொன்னதுக்கு அப்புறமா ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமா இருக்கு இன்னும் மோசமா போயிட்டு நிச்சயமாக நிச்சயமா நாங்களும் அதை எல்லாமே இதை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலாம்னு அவர்கிட்ட சொன்னோம் நிகுல் முருகன் கிட்டே நாங்கள் என்ன சொன்னோம்னா இல்ல சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமே இன்னும் அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீட் பண்ணலான்னு பண்ணோம் ஒரு ஒரு நிமிஷம் கார்த்தி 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 ஒரு நிமிஷம் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க அது பதில் சொல்லி முடியட்டும் அப்புறம் நீங்க கேளுங்க மைக் வாங்கிட்டு கேளுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கார்த்தி இல்ல அவங்க அவங்க கேட்டுட்டு இருக்காங்க ஒரு நிமிஷம் அவங்க மைக்கில் கேளுங்க கேட்க வேணான்னு சொல்லி ஒரு நிமிஷம் பல கேட்க வேணான்னு சொல்லலை அவங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுன்றாங்க அதுக்கு தான் மைக் ஒரு நிமிஷம் கொடுத்தது பந்திக்கு முந்திக்கணும்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் மைக் வாங்குனீங்க இப்போ மைக் அவங்க கேட்க போறாங்க அவங்க கேட்டு முடிச்சு கேட்க போறாங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம்

இந்த படத்துல அத அது இப்ப சொல்ல முடியாது அப்படி இருந்தாலும் ஏன்னா படவத்துல ஒரு சர் prize எலிமென்ட் அது இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம் டைரக்டர் சார் டைரக்டர் சார் 100 பை குடு போஸ்டர்ல ஹீரோயினே கஸ்தூரி மேடத்தை காணமே என்ன கரெனும் இன்னைக்கு இது நிறைய போஸ்டர் டிசைன்ஸ் பண்ணேன் சார் சோ இதுல இன்னைக்கு சார் மேடம் சார் அவருக்கு சார் சார் இந்த படத்துல வந்து பாத்தீங்கனா போற போக்குல நெல்சன் கலாச்சிட்டாரு அப்படியே காக்கா காக்கா அந்த இது சீனியோ எடுத்துக்கிங்க சோ இது ரெண்டுமே ஒத்துக்கிட்டாங்களா அதே போல இந்த படம் முடிஞ்ச உடனே சார் இந்த படத்துக்கு ரிவியூ பண்ணுவாரா கண்டிப்பா அவரு படத்துல ரிவியூ இது யாரையும் கலாயாச்சி பண்ணல இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள ஒரு கிங்ஸ்லியாவே இருக்காரு சோ அதை சொல்றதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் அவர் டைரக்டர் நெல்சன் தான் சோ அதனால தான் அத மாதிரி ஒரு டைலக்ட் பண்ணும் இல்ல அதுலயே சொல்லியிருப்பாரு நீ நெல்சன் படத்தை ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ என்ன மாத்துற அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு தான் கேட்டோம் நெல்சன் ஏதோ இது அப்டேஷன் தெரிவிக்கலையா இல்ல இப்ப என்னன்னா ஒரு ஒரு டேரக்டர்னு ஒரு ஸ்டைல் இருக்கு ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அண்ட் ஸ்பூஃப் இருக்கும் சில சில படத்தோடைய ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பாரு அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவாரு ஆனா அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாரும் தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரியுறது மட்டும்தான் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்றது கிடையாது சார் இப்போ நாங்க ஜாலியா பேசிப்போம்னா இவர்கிட்ட பேசினா செட் ஆகாதுன்னா அதை நாங்க அவங்களுக்கு தொட மாட்டோம் சார் நீங்க பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க லேட்டஸ்டா ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேட்டை விட்டு வெளியே வரும்போது பார்க்கிங் காசு வேஸ்ட் பாப்பாங் காசு வேஸ்ட் சொல்லிருக்கீங்க எந்த படத்தை மென்ஷன் பண்ணி சொல்லிருக்கீங்களா இல்ல எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸ் மக்கள் டெய்லி என்ன பேசுறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்றத பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்துல வைக்கணும் எப்பவுமே படம் அதுதானே என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து அது சினிமாவா காட்டும் போது நல்ல ரீச் கிடைக்கும் ஆரிய ப்ரொடியூசர் நல்லா சம்பளம் கரெக்டாக கொடுத்துட்டாரா

என்ன சொன்னாங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு பட எல்லாம் பாத்தீங்கன்னா பேர் வைப்பார் வயகா கச்ச மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரிலாம் ஸோ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு இப்போ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா கெளுத்தி கெண்டை குரவ மீன் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க சோ இது எப்படி உங்களுக்கு மாட்டுதா ஜிலேபி மூஞ்சிலாம் வந்து இல்லையே நான் இதுல யாருக்கும் பேர் வைக்கல பாட்டு எழுதும்போது அந்த கெளுத்தி என்ன பண்ண அவருடைய பேரே கெளுத்தி தான் ஒரிஜினல் நேமே கெளுத்தி ஒரிஜினல் பேரே கெளுத்தி தான் ஏன்னா கெளுத்தி இல்லை நாங்கள் வைக்கிறோம் அவன் ஒரிஜினல் பேரே அதுதான் சார் உங்களுக்கு சூர்யா ஜோதிகா பாட்டு எடுக்கும்போது போது கௌதம் மேனர் வந்து என்ன சொன்னாருன்னா அவர் படத்தையே ரீடிட் பண்ணி ரீ கிரியேட் பண்ணிருக்காரு அதுவும் நீல்லர் நீங்க தான் சொல்லணும் கிண்டல் பண்ணி நீங்க ரொம்ப எடுத்துருக்க மாதிரி இருக்கு அது யாஷி ஆனந்த கூட ஸ்லோ மேல விட்டு அவர் ஒத்துக்கிட்டாரா இப்படி இல்ல இப்போ அதான் நான் சொல்றேன் இப்ப நீங்க பாக்குறது ஒரு ட்ரைலர் ட்ரைலர் இந்த டீசர்ல என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்க துண்டா கட் பண்ணி வைப்போம் அவர் முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்ப அத பார்க்கும் போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம் அந்த ஒரு வயிறுக்காக தான் அதை பண்றோம் பட் படமா நீங்க பாத்துட்டானுங்க அது ரொம்ப கிளியர் பிக்சர்ல கரெக்டா வரும் ஆக என்ன சொல்லுங்க அந்த பாட்டை பார்க்க முடியும் சூர்யா ஜோதியாக்கும் வராதா சூர்யா ரசிகர்களுக்கும் வராதா நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணிருக்கீங்க இல்ல இது கிண்டலாவே வராதுன்னு இப்போ என்னன்னா அவரும் அந்த படத்தோட இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்றாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை சொல்லும்போது போது கண்டிப்பா தப்பா இருக்காது நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேத்ததா வச்சுன்னா தப்பா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு வந்து ஆர்யாவை ரொம்ப பிடிக்கும் ப்ரொடியூசரா நல்லா பிடிச்சிருக்க நண்பரா பிடிச்சிருக்க ஆர்யாவையா இல்ல ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனா தான் அந்த ப்ரொடியூசரா மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்றது ப்ரொடியூசரா இருக்கும்போது சில நேரத்துல சண்டை வரும் நண்பனா இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்னேன் இது மாதிரி பண்ணவே இல்ல இது பாருச்சு டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நிஜமாலே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன் என்ன என்ன வேட்டியன் ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத மச்சா இவ்வளவு செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா எவ்வளவுன்னா அதே செலவு அதே இரநூறு பேர் அதே இது நான் உங்களுக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார்க்குள்ள நீ செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போச்சுக்கிட்டா அப்புறம் நான் சொன்னேன் இல்லை மச்சா இது மாதிரி தேவைப்படுது அப்படின்னு அதுக்கப்புறமா ரொம்ப சண்டே ஆயிடுச்சா டக்குன்னு என்ன பண்ணுவேன் ஒரு ரெண்டு நாள் ஈஷாக் போயிடுவேன் உன்ன போன் அடிப்பா அங்க அடிச்சுட்டு இல்ல சத்குரு காசு வாங்கி கொடு அப்படின்னு ஏய் அவர் டேப்பரா காசு வாங்கி தர முடியும் நீ அங்கே தானே போற என் காசு வாங்கி கொடுத்துட்டு போ அவரு அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் அப்படின்னு சரி மச்சா வந்து சோ ப்ரொடியூசர் இருக்கும் போது சண்டை வரும் நட்பனா இருக்கும் போது எதுவுமே இருக்காது ஆமா கொஞ்சம் அடிக்கடி நடக்கும் சார் போன மேடையில அவங்கள கடவுளா பார்த்து காலில் இருந்தாரு கூல் சுரேஷ் இந்த படத்துல இருக்கிறாரா காணும் இல்ல இந்த படத்துல இல்ல கடவுளை கொஞ்சம் அவருக்கு தர்ஷன் தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம் சார் சார் இங்க ஒரு பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க ஓசி டிக்கெட்ல வராங்கன்னு சொல்றீங்க அதை யார சொல்றீங்க இல்ல இப்போ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்ல வந்துட்டு இஷ்யூ பண்றாங்க ஏதோ ஒரு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க இல்ல ஃபேன் ஷோ போடுறாங்கல்ல ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு வச்சு அதுல கும்பல்ல சில பேர் வராங்க வந்துட்டு அவங்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க அது வந்துட்டு நாளைக்கு வைரல் ஆகுது அது நிறைய நிறைய என்ன சொல்றது ரிவியூஸ் ஷோஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும் இப்போ இதை வந்துட்டு வைரலா நிறைய பேர் பேசுறாங்க கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க இவன் ஓசி டிக்கெட்ல லேட் அட்டாச் இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ்ல வர்றது எல்லாத்தையும் எடுத்து தான் அந்த லிரிக் லிரிக்கெல்லாம் கேலி எழுதுனது போது நல்லா இருந்துச்சு நாங்கள் கேட்டோம் இதெல்லாம் லைவ்ல இருக்குன்னா சரி ஓகே பண்ணிட்டோம் நீங்க இந்த ஓசி டிக்கெட் வாங்கி இல்லை இல்ல போய் வாங்கி படமா நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் ஏன்னா ரிவியூ பண்ணுறோம் இல்லைங்களா அப்போ ரிவியூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால என்ன வச்சு அதுக்கு கலாச்சி பண்ணியிருக்காங்க ஆனால் சொன்னேன் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்பு சைடில் வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் சேஷ் சொன்ன இன்னொன்று ஆண்டனி ஸோ இந்த படத்தில் சேஷ் இருந்தால் எப்படி இருக்கும் ஏன்னா இப்போ இல்லை சப்போஸ் ஒரு வேலை சேஷுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்களா அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டுருக்கு இல்லை இருக்குது அதாவது வந்து எங்கள் டீம் எல்லாத்துக்குமே தான் நாங்கள் எழுதுவோம் அதுல இருந்துச்சு ஆனா பட் காலத்தின் இது அவர் இல்ல பட் எல்லாருக்குமே எங்க டீம்ல எல்லாருக்குமே வச்சுதான் எழுதுவோம் ஆண்டா நான் இப்போ கம்ஃபோர்ட் ஜூனுன்னு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரெக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா உங்களோட டீம் பண்ணா கரெக்டா இருக்கும் இத நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுக்கு இதே மாதிரிரா ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்னு இப்போ டூ இதுக்கு அப்புறம் த்ரீ பண்ண போறேன்னு சொன்னீங்க சோ இதுக்கு இதை தாண்டி நீங்க ச சந்தானமா ஒரு ஆக்டரா இப்பமேடா இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்ல என்ன படம் பாத்தீங்கன்னா ஒரு படம் இன்னொரு கதை கிடையாது இன்னைக்கு ஓபன் மீடியா வாய்ப்போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துல இருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பாக்குறாங்க ஸோ ஒரு டைரக்டரோட டிராவல் பண்ணி ஒன்று சிங்க் ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது அதனால தான் டக்கு டக்குனு மாத்தி போக முடியல ஏன்னா என்னோட சிங்க் அவருக்கு தெரியணும் அவருடைய சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த மாதிரி டிராவல் பண்ணுறமே தவிர மற்றபடி சந்தனம் சார் சந்தனம் சார் இங்கதான் உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட நீங்க மறுபடியும் காமெடியனாவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தானம் காமெடியானவும் அடிக்கடி படத்துல பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு மறுபடியும் காமெடியின் ரோல்ஸும் பண்ணணும்னு எதிர்பார்க்கறாங்க அதுதான் இப்போ காமெடி ரோல்னா நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமா அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது ஏன்னா அது இப்பவே ஆடியன்ஸுக்கு டிவில நிறைய ஷோஸ்ல நிறைய ஆதித்யா சேனல் எல்லாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசா ஒன்று பண்ணணும் அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ட் எல்லா படத்துலையும் என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்காங்க ஸோ அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆர்க்காக அதை பண்றேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிட்டு இருக்கோம் அது அப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்கு நான் வடக்குப்பட்டி ராமசாமியில சொன்ன ஆர்யாவோட நான் பண்ணும் அப்படின்ட்டு அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு ஸோ அதுக்கும் பேசிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல இவங்க இவன் கிட்ட அப்படின்னா ஆர்யா கியூபுக்கே ஒன் வீக் ஆச்சு அப்படின்னு சொன்னேன் சோ ஆனந்த ஒரு லைன் எழுதி இருக்கான் எங்க ரெண்டு பேரை வச்சு அதுல ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கோம் ஸோ பண்ணுவேன் கண்டிப்பா ஆனா நிறைய பண்ணுவனான்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா ஆனா இந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது சிம்பு சார் சொன்னாரு தமிழ் சினிமாவில காமெடி அடிகள் குறைஞ்சிட்டாங்க காமெடியும் கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க அவர் சொன்னதுக்கு எங்க வந்து பாக்குறீங்க நான் எப்படி சொல்றேன் அவர் உங்களுக்கு தான் சொன்னாரு நீங்களா வந்து ஆக்டர் ஆகி போயிட்டீங்க ஹீரோ ஆகி போயிட்டீங்க ஸோ வந்து தமிழ் சினிமாவில் காமெடி கம்மி ஆயிடுச்சுன்னு சொன்னார் இல்ல எங்கிட்ட அவர் பர்சனலா சொல்ல பப்ளிக்கா யார்கிட்டயும் சொன்னாரு அப்போ நீங்க நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் அதுக்கு எஸ்ன்னு சொன்னேன் அதை நான் எப்படி சொல்ல முடியும் அரே சார் சார்பட்டா பயங்கர ஹிட் பிளாக் பஸ்டர் செகண்டும் வரப்போகுதுன்றாங்க அதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசராக காலத்தில் இறங்க போகிறீங்களா சந்தானம் சார் வச்சு இல்லை இப்போ சார்பட்டா வந்து ஆகஸ்ட்லேருந்து ஷூட்டிங் இப்போ பார்ட் டூ இப்போ வந்து வேட்டுவோம் ரஞ்சித் சார் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஸோ கண்டிப்பாக அது ஆகஸ்ட்லேருந்து பார்ட் டூ ஸ்டார்ட் பண்ணுறேன் சார் நீங்கள் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் சந்தானம் சார் நீங்க சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்ல அவர் சொல்றது நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்களா ஏன்னா பாட்லயே சொல்லியிருப்பாரு இந்த படம் பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர் பேரு தான் பண்ணதெல்லாம் இவரு தான் ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன் டேய் உண்மையான கப்பல்ல ஷூட் பண்ணாலும் இவ்வளவு செலவாக அப்படின்னு சொன்னேன் பட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்திருந்தா தான் இப்போ நீங்கள் அந்த குவாலிட்டியாக எடுத்திருந்தா தான் அது ப அதோட அவுட்புட்டு அது தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மியினா வேஸ்டேஜ் இல்லாமல் எங்களால் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீம் வச்சு அது மேக்ஸிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்ட்டாக பண்ண முடியும் அளவுக்கு பண்ணியிருக்கோம் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணதே நான் தான் அவர்கிட்ட சொன்ன எது தேவையோ பண்ண கண்டிப்பா பண்ணாம இருக்காது ஸோ தான் இது பண்ணது பட் பண்ணது அவருதான் சொந்தானே சார் நீங்க காமெடி வெளிப்படத்தில் பண்ண மாட்டேன் அப்படின்னீங்க நீங்க சிம்புவோட நட்புக்காக இப்போ காமெடி போடுறீங்க அது மாதிரி பழைய ப்ரெஸ் மீட்ல சொன்னீங்க நான் வந்து அரசியல் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு இப்போ உங்க நண்பர் உதயநிதி சார் வந்து பார்த்தாவா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அடுத்த மே மாதம் கூப்பிட்டாருன்னா சிம்பு மாதிரி அந்த கொள்கையை மாற்றி ஏதாவது பிரச்சாரத்துக்காவது போவதுக்கு ஐடியா இருக்கா அரசியலை வரைக்கும் சார் யார் கூப்பிட்டாலும் யார் இது பண்ணாலுமே ஒரு விஷயம் தான் நான் வந்து தெளிவா சொல்றது என்னென்னா நீங்க உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு இதை தவிர வேற எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியா சில விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்ப நான் சிம்பு சார் எஸ்டர்ல என்ன கூப்பிட்டாலும் இப்போ அவர் வந்து சந்தானத்தை கம்ஃபர்டபுளாக என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு அதையே பழச அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் என்ன ஃபோர்ஸ் பண்ணல இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேன்னா நான் நிச்சயமா போய் பண்ணுவேன் சார் சொல்லுவோம் சார் அட்டவாரம் பார்த்தீங்கன்னா நீங்க நடிச்ச படம் சூரிய நடிச்ச படம் யோகி பாபு நடிச்ச படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துச்சு அது எப்படி ஏன் மற்ற இன்னொருத்தர் விட்டுட்டீங்களே டாம் க்ரூஸ் மிஷன் இம்பாசிபிள் அவரே சேர்த்துக்கங்க

ரவியோர் வந்துட்டு முதல் நாளே கிளி கிளியும் கிழிச்சு தொங்க விடுவாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா எடுக்கிறோம் எல்லாருமே வரும் இல்ல அதை பாக்குறத விட உங்க ரெண்டு பேரும் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இந்த நிக்கலி போய் இந்த அன்னிக்கிட்டு ரெண்டு பேர் பண்ணுறதை நான் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன் சரி அப்படிலாம் கிடையாது நல்ல படம் வந்தால் நல்லது நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க ஓகேங்களா ஸோ வந்துட்டு இப்போ இவர் ப்ளூ சட்டை மாறனே பார்த்தீங்கன்னா எல்லா படத்தையும் அவர் கழிவு ஊற்றுறது இல்லை நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாரு அவர் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரிவியூஸ் வந்து நல்லா இருக்கிற படத்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அதனால் இது நல்லா இருந்துச்சா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க அவ்வளோதான் தப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் பார்த்துட்டு இது தப்பாக இருந்தால் உண்மையிலேயே நாங்கள் திருத்திக்க பார்ப்போம் தப்பு இல்லைன்னா அவர் சரி விராவது சொல்கிறான்னு சொல்லிட்டு போவோம் அவ்வளோதான் தொடர்ந்து சந்தானசாரிக்கே ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன் செகண்டு அடுத்ததும் சந்தான சாருக்கு ஏதாவது லைன் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்றாங்க அடுத்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா வேற ஹீரோக்களுக்கு பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பாக பண்ணணும் அப்படிதான் அதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்யா சார் வச்சு ஒரு திக்சல் பார்க்கலாம் இல்லை ஆர்யா சாருக்கு சொன்னாங்க முன்னாடியே லைன் தான் சொல்லு ரெடி பண்ணி சொல்லு அப்படின்னாங்க ஸோ கண்டிப்பா இது முடிஞ்சோன்னு அடுத்து சாருக்கு தான் சந்தானம் சார் இந்த படத்துல கஸ்தூரிக்கு வந்து நீங்க பையனாக நடிக்கீங்க அவங்க அம்மாவா நடிக்காங்கன்னு ஒரே பேச்சா இருக்கு அது எப்படி பார்த்தீங்க கஸ்தூரி செட்டில் அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது கஸ்தூரி மேடம் சார் கேட்க சொன்னாரா நான் கேட்டால் வந்து ஏதாவது சொல்றாங்க நீ கேள்ட்டு இல்லை ஏதாவது நீங்க இது படம் பாத்தீங்கன்னா தெரியும் ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்றது அவங்கள வந்து அம்மாவா கூப்பிட்டு அவங்கள வந்து பண்ண வைக்கணுன்றது வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது ஏன்னா எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் கூப்பிட்டு தான் பண்ணுவோம் பட் இது ஒரு ரீசன் இருக்கு கதையில அப்படின்றது கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அதனாலதான் அவங்க அதை பண்ணாங்க நீங்க படம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா கஸ்வி மேடம் ஃபேனா தான் இருப்பீங்க அதனால வந்துட்டு நிச்சயமா அவங்களா ரெண்டு தடவை பார்ப்பீங்க சார் அது மாதிரி சொன்னா சார் அந்த ஆடியோ பேசுறப்ப அவருக்கு புக் காமெடி இருக்கு முட்டராஜனுக்கு எலி காமெடி இருக்கு சந்தானம் சார் சாருக்கு என்னெல்லாம் காமெடி இருக்கு படத்துல சந்தானம் சார் தான் இந்த காமெடியோட ஃபுளோவே டேக் ஓவர் பண்றது டோட்டலா டோட்டலா உங்களுக்கு ஓப்பனிங் படம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த படத்துல தான் சொன்னேன் ஓஜி சாண்டா ரிட்டர்ன்ஸ் மாதிரி ஏன்னா ஓவரால் இந்த படத்தையே கேரி ஓவர் பண்றது சந்தானம் சார் தான் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல இருந்து அவரோட லுக் அவரோட பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும் உங்களுக்கு பார்க்கும் ஆடியன்ஸ்க்கும் சரி எனக்கு அதான் எப்பயுமே சொல்லுவேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தா காட்டுப்பூச்சி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணணும் ஸோ அதை பிரேக் பண்ணுவான் இந்த கிசா பாட்டி சவன் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க சொன்னாங்க சார் இந்த டிடி பிரச்சனை உங்களை விட்டு போவே மாட்டுது இந்த டிடி பிரச்சனைக்கு எதாவது தீர்வு இருக்கா ஏன்னா உங்களுக்குள்ளேயே தான் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு வார் போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க இல்லை அது வந்துட்டு என்ன சொல்றது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்போ பல பிரச்சனைகள் வரும் இப்போ அண்ணன் கேட்டாங்க இருந்தீங்களா சாங்கை பத்தி டிடியை பற்றி வரும் அதை பற்றி வரும் போஸ்டரை பற்றி வரும் இது வந்து யூஷுவலாக சினிமா நம்ம பண்ணும்போது எல்லாமே வரும் பட் ஒன்றே ஒன்று தான் எதுவுமே சட்ட ரீதியாக கோர்ட் மூலமாக ஒரு விஷயம் ஆனால் மட்டும் அது பிரச்சனை இல்லைன்னா நம்ம தல சும்மா வாய்ப்பு வச்சு இப்போ நீ கூட பத்து வார்த்தை கேட்கலாம் ஏன்னா நீங்களும் பிளாக் டீ ஷர்ட் ஆனாலும் பிளாக் டீஷர்ட் எது என்ன மாதிரி போடுறீங்கன்னு கூட கேட்கலாம் பார்த்தீங்களா கை கைத்திட்டு வெறு ஓட போக முடியும் நீங்கள் வீட்டுக்கு ஸோ அந்த மாதிரி தான் அது சட்ட ரீதியாக என்னவோ அதுக்கு தான் ஆன்சர் சொல்ல முடியும்